புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற இரண்டு செய்திகளைத்தான் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்ற நிலையில அரச சாட்சியாக ராஜபக்சக்களின் மிக நெருங்கிய சகா மாறியிருக்கிறார். அவர் யார், என்ன சம்பவம் என்பது தொடர்பிலான விரிவான செய்திகளையும், அதேவேளை சாவகச்சேரி மக்கள் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை தேடி தேடி வருவதான ஒரு செய்தி பரவி வருகின்றது. அந்த செய்தி என்ன என்பது தொடர்பிலையும் விரிவாக பார்ப்போம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதும் அது தொடர்பில் பல்வேறு விதமான செய்திகள் நாளுக்கு நாள் வெளிவந்த வண்ணம் இருப்பதும் நீங்கள் அறிந்த ஒன்று. அந்த வகையில் இன்றைய தினம் ஆளுங்கட்சியின் சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து தான் இன்றைய தினம் இன்றைய அளவில் மிகவும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது என்ன என்று சொன்னால், ஒரு கொடூரமான குற்றத்தின் மூல காரணத்தை வெளிப்படுத்த பிள்ளையான் தயாராகிவிட்டார் என்ற ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்கிறார். அதாவது பிள்ளையான் அரச தரப்பு சாட்சியாக மாறியிருக்கிறார் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த சில பதிவுகளிலேயும் நாங்கள் தெரிவித்திருந்தோம் அரச தரப்பு சாட்சியாக பிள்ளையான் மாற இருக்கின்றார் என்ற செய்தியை. என்னென்னு சொன்னால், அவர் மீதான ஏனைய வழக்குகள், கடத்தல், கொலை, கொள்ளை தொடர்பிலான பல வழக்குகளில் பேராசிரியர் கடத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்கில் பல சாட்சிகள் அவருக்கு எதிராக உறுதியாக முன்வைக்கப்படுகின்ற நிலையில் அவர் அரச தரப்பு சாட்சியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான அரச தரப்பு சாட்சியாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது என்று தெரிவித்திருந்தோம். அந்த வகையில் இன்றைய தினம் சபை முதல்வரது கருத்து பிள்ளையான் அரசு தரப்பு சாட்சியாக மாறியிருக்கின்றார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த செய்தி தொடர்பில் சிறையில் உள்ள பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சக்களின் தூதரக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாடுபடுவதாக ஆளுங்கட்சியின் சபை தலைவர் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க குற்றம் சாட்டியிருக்கிறார். அத்துடன் இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான குற்றத்திற்கான மூல காரணத்தை வெளிப்படுத்த பிள்ளையான் இப்போது காத்திருக்கிறார் என்றும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். நிவித்திகல பகுதியில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை தெரிவிச்சிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்ட ஒரு கொடூரமான குற்றம் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தற்போது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சக்களின் தூதரக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாடுபடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக இருந்தவர்கள் குறித்த சந்தேகங்களை நிரூபிக்க இராணுவம், காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு படையினரை வழிநடத்தும் திறன் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனெனில் அந்த குற்றவாளிகள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களாக இருந்தார்கள். இவற்றை அடக்குவதற்காக குற்றப்புலனாய்வுத்துறையின் 780 அதிகாரிகளை ஒரே நாளில் இடமாற்றம் செய்ய முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ச ஏற்பாடு செய்தார்.
இன்று இது தொடர்பாக 2 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விடயம் இப்போது மிகவும் தெளிவாகியுள்ளது. வவுணதீவில் 2 போலீசாரை விடுதலை புலிகள் கொன்றதாக காட்ட அவர்கள் அந்த அமைப்பின் ஆடைகளை விட்டு சென்றிருக்கின்றனர். இந்த பின்னணியில் பிள்ளையான் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இப்போது பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. இதன் காரணமாக விரைவில் உண்மையான குற்றவாளி வெளிவருவார். இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான குற்றத்திற்கான மூல காரணத்தை வெளிப்படுத்த பிள்ளையான் இப்போது காத்திருக்கின்றார் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இந்த பிள்ளையான் மூல காரணத்தை வெளிப்படுத்த காத்திருக்கிறாராம். காத்திருக்கிறார் என்றால் அரச தரப்பு சாட்சியாக மாறி அவர் அந்த மூல காரணத்தை வெளிப்படுத்த போகிறார். இந்த தகவலை அறிந்த ராஜபக்ச தரப்புகள் அவரை இந்த அரச தரப்பு சாட்சியாக மாற்ற விடாமலோ அல்லது அவரை ஏதேனும் உளறி விடாமல் இருப்பதற்காகவோ அவரை சந்தித்து ஆறுதல் படுத்துவதற்கான பல முயற்சிகளை ஏற்படுத்தி வருகிறார்கள். அவர் கைது செய்யப்பட்டவுடன் உதய கம்மன்பில மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட பிள்ளையானை சந்திப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டிருந்தார். இவர்கள் எல்லோரும் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் எதுவுமே வாய் திறந்துவிடக்கூடாது என்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற சந்தேகம் விசாரணையை மேற்கொள்ளும் தரப்புக்கு ஏற்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே ஏனைய தரப்பினருக்கு அவருடைய சட்டத்தரணியாக உதய கம்மன்பில சந்தித்திருந்தாலும் ஏனைய தரப்பினருக்கு அவரை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டிருந்தது. மறுக்கப்பட்டு அவர் மீதான விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வந்த நிலையில அவரது கடத்தல் குற்றச்சாட்டுகள், பேராசிரியரை கடத்திய குற்றச்சாட்டு தொடர்பிலும் ஏனைய பல குற்றங்கள் தொடர்பிலும் வலுவான சாட்சிகள், அவருடன் கூட இருந்தவர்களையே வலுவான சாட்சி கூறிய காரணத்தினால் பிள்ளையான் தவிர்க்க முடியாத நிலையில இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான மூல காரணத்தை வெளிப்படுத்த இப்போது தயாராகிவிட்டார். உத்தியோகபூர்வமாக இவர்கள்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை செய்தார்கள் என்று சொல்லவில்லையே தவிர அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த கொடூர குற்றம், இலங்கை வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை என்று கூட இந்த கொடூர குற்றத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பிள்ளையான் எப்போது அரச சாட்சியாக மாறி வாக்குமூலம் வழங்கப் போகிறார், அவர் வழங்கப் போகும் தகவல்கள் இலங்கையை உலுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பிள்ளையானது வாக்குமூலம் அரசியல் வரலாற்றில், இலங்கையின் அரசியல் வரலாற்றில் பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு சலசலப்பை, அதிர்ச்சியை ஏற்படுத்த போகின்றது என்பது மட்டும் உறுதியாகி இருக்கிறது. அதேவேளை மற்றும் ஒரு செய்தி ஒன்று, அர்ச்சுனாவை தேடும் சாவகச்சேரி மக்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வந்தால்தான் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும், அவரால் மட்டும்தான் எங்களுக்கு தீர்வு பெற்றுத்தர முடியும் என்று சொல்லி கொடிகாமம் சந்தை வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்னென்று சொன்னால், யாழ்ப்பாணம் கொடிகாமம் சந்தையில் இருந்த ஒரு பெரிய மரம் உண்ட சாவகச்சேரி பிரதேச சபையினர் வெட்டியதாக வியாபாரிகள் விசனம் தெரிவித்திருக்கிறார்.
இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வெப்பநிலை வருது. மரங்கள் வெட்டப்பட்டதும் இந்த கூடிய வெப்பத்திற்கு ஒரு காரணம் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே வளர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருந்த ஒரு மரத்தை இந்த பிரதேச சபை வெட்டி இருக்குது. அதற்கு அந்த அந்த சந்தையில் இருக்கின்ற வியாபாரிகள் எதிர்ப்பை தெரிவித்த போதும் பிரதேச சபை தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மரத்தை வந்து வெட்டி அகற்றி இருக்கணும். அதே நேரத்தில் இந்த கொடிகாமம் சந்தையில் செய்கிற கழிவுப் பொருட்களை வந்து உரிய முறையில் அகற்றுறே இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் பிரதேச சபை உரிய முறையில் அகற்றுவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கணும். அப்போ இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா வர வேண்டும், அவரைத்தான் எதிர்பார்த்திருக்கிறோம், அவர் வந்தால் தான் தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதேபோல மக்களுக்கு சரியான முறையில் சேவைகளை வழங்காத உள்ளூராட்சி மன்ற செயலாளர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆளுநர் இந்த தெரிவித்த கருத்தும் அதேபோல இந்த பிரதேச சபை சாவகச்சேரி பிரதேச சபை சரியான முறையில் அந்த கழிவகற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்றே இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வச்சிருக்கிறோம். அப்போ இந்த என்ன நடவடிக்கை ஆளுநரால் எடுக்கப்பட போகுது என்று சொல்லி தாங்கள் எதிர்பார்த்திருப்பதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தங்களுடைய பிரச்சனை தொடர்பில் உரிய தீர்வை பெற்றுத் தரணும் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த மக்களுடைய குறைகளை ஆளுநரும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவும் எவ்வாறு தீர்த்து வைக்கப் போகின்றார்கள், உண்மையில் அவர்கள் தீர்த்து வைப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரை செய்திகளை பார்த்த எங்களுடைய உறவுகளுக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்போம். அதேவேளை எங்களுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாத உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஊக்கம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை மற்றும் ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.